மூணு நாள் உடம்புல இருக்கிற எல்லா சளியும் நெஞ்சு சளி எல்லாமே வந்துடுங்க. வீட்டில் மிளகு இருக்கும், ஒரு நாலு மிளகு இல்லை அஞ்சு மிளகு எடுத்துக்கங்க, நான் ஒருத்தருக்கு சொல்கிறேங்க. ப்ளஸ் வெத்தலை ஒரு ரெண்டு வெத்தலை எடுத்துக்கங்க, சின்ன வெத்தலையாக இருந்தால் மூணு கூட எடுத்துக்கங்க. ப்ளஸ் அருகம்புல், அதுவும் கிடைக்கும், வீட்டுக்கு வெளியில் கிடைக்கும். அருகம்புல் சும்மா ஒரு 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 பத்து பதினஞ்சு கொத்து எடுத்துக்கங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு இரநூறு எம்எல் வாட்டரில் நல்லா போட்டு நல்லா பாயில் பண்ணுங்கள். ஒரு டம்ளர் வர மாதிரி பாயில் பண்ணிவிட்டு ஃபில்டர் பண்ணிவிட்டு குடிச்சிருங்க. ஏர்லி மார்னிங் குடிச்சு பாருங்கள். மூணு நாள் ஏழு நாளில் உடம்புல இருக்கிற எல்லா சளியும் நெஞ்சு சளி எல்லாமே வந்துடுங்க. இதுவும் ஒரு சிம்பிளான மெத்தடு. வெத்தலை ரெண்டு வெத்தலை எடுத்துக்கோங்க. ப்ளஸ் சின்ன உரல் இருக்கும் வீட்டில், அந்த உரலில் ரெண்டு வெத்தலையை நல்லா பிச்சு போட்டுக்குங்க. இஞ்சி சின்ன துண்டை எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? ரொம்ப பெருசாலாம் வேண்டாம், சின்ன துண்டை எடுத்துக்கோங்க. துளசி இலை ஒரு நாலஞ்சு இலை எடுத்துக்கோங்க. கற்பூரவள்ளி ஒரு ரெண்டு இலை எடுத்துக்கோங்க. ப்ளஸ் ஒரே ஒரு பல், ரெண்டு பல் பூண்டு நல்லா தோலெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா வச்சுட்டு நல்லா தட்டுங்க. நல்லா தட்டுனிங்கன்னா சாறு வரும். நல்லா காட்டன் கிளாத்தில் பண்ணி ஒரு ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் சாறு வருங்க. நைட் ஆனால் ஜஸ்ட்டு குடிச்சு பாருங்கள். காலையில் எந்திரிச்சிங்கன்னா சளி எல்லாமே வெளியில் வந்துடும், ஓகேங்களா? அடுத்தது நம்மக்கிட்ட கற்பூரவள்ளி இருக்கும் வீட்லேயே, ஒரு ரெண்டு இலை மூணு இலை எடுத்துக்கோங்க. இன்கேஸ் கற்பூரவள்ளி இல்லைன்னா வெத்தலை கூட ஒரு ரெண்டு இலையோ மூணு இலையோ எடுத்துக்கங்க. இதில் ஏதோ ஒன்று எடுத்துக்கிட்டால் போதும். பூண்டு ஒரே ஒரு பல் பூண்டு எடுத்துக்கோங்க. ப்ளஸ் இஞ்சி சின்ன துண்டு எடுத்துக்கோங்க. மிளகு ஒரு பத்து மிளகு எடுத்துக்கோங்க. ஒரு ஏலக்காய் எடுத்துக்கோங்க. கிராம்பு ரெண்டு எடுத்துக்கோங்க. சீரகம் ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நல்லா மிக்சியில் போட்டு நல்லா ப பவுட்ரு பண்ணுங்கள், அரைச்சிடுங்க. அதை ஒரு பவுலில் வச்சு நல்லா ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கூட நல்லா இதில் ஊற்றிக்குங்க. நல்லா பாயில் பண்ணுங்கள். பாயில் பண்ணும்போது தட்டு போட்டு மூடிடுங்க. நல்லா ஒரு அரை டம்ளர் வர மாதிரி நல்லா பா பாயில் பண்ணிவிட்டு ஃபில்டர் பண்ணிவிட்டு வச்சுக்கோங்க. சிறப்பாக நல்லா ஆறுனோடனே குடிச்சு பாருங்கள். நைட்டானால் குடிங்க, ஒரு மூணு நாள் குடிச்சு பாருங்கள். எந்த அளவுக்கு சளி உங்கள் உடம்புல இருக்கா இருந்தாலும் நீங்கள் என்னென்னவோ வீசிங் இருந்திருக்கும், பஃப் அடிச்சிருப்பீங்க, எல்லாம் பண்ணியிருப்பீங்க, உங்களுக்கு கிளியராக இருக்காது. ஆனால் இந்த மெத்தட் நீங்கள் செஞ்சு பாருங்கள், உடம்புக்குள்ளே இருக்கிற எல்லா சளியும் வெளியில் வந்துடும். ஹீட் பாடியாக இருக்கிறவங்க அந்த இஞ்சியை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க, இல்லை இஞ்சி இல்லாமல் கூட செயல்படுத்துங்க, ஓகேங்களா?